கிறிஸ்தவ இடம் நம்ம இந்தியாவிலே. அங்கே சியோன் என்ப ஒருவர் இருக்கிறார். அவருக்கு முப்பத்தி எட்டு மனைவி. எத்தனை? முப்பத்தி எட்டு மனைவி, எண்பத்தி ஒன்பது பிள்ளைகள். முப்பத்தி எட்டு மனைவி, எண்பத்தி ஒன்பது பிள்ளைகள். அந்த ஆளு சந்தோஷமாக தான் இருந்தார். அப்போ இந்த முப்பத்தி எட்டு வீடு வைத்திருக்கிறார். ஒன் ஒன்னாமത്തെ மனைவி நினைப்பா, காலையில் சரசம்மா அக்கா சாப்பாடு கொடுத்திருப்பா, மத்தியானம் அடுத்த வீட்டில் உள்ளவன் நினைப்பா, ஆ மத்தியானம் அவளுக்கு ரோசா அக்கா சாப்பாடு கொடுத்திருப்பா, சாயங்காலம் அடுத்த மனைவி நினைப்பா, என்னுடைய கணவனுக்கு பிச்சி அக்கா சாப்பாடு கொடுத்திருப்பா. சாப்பாடு இல்லாமலே இருக்கிறார். மனைவியோடு இருக்கிறவர் நிம்மதியாக இருக்கிறார், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் மனைவி மாரோடு இருக்கிறவர் ஆசீர்வதிக்கப்படவில்லை. கணவன் மாரோடு இருக்கிற பெண்கள் ஆசீர்வதிக்கப்படவில்லை. கணவனோடு இருக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். என்னுடைய கர்த்தருக்கு பிடிக்காத காரியம் வேசித்தரம், பொய், பித்தலாட்டம், துரோகம், பொறாமைப்படுதல், இதெல்லாம் என்னுடைய கர்த்தருக்கு பிடிக்காது. என்னுடைய கர்த்தர் நூற்றி ஐம்பது கிலோ பாரம் வெயிட்டுள்ள பதினாறு அடி உயரத்தில் உள்ள அந்த மரக்குரிசை அவர் சொந்தமாக சுமந்தார். சிலுவையிலே அவர் சுமைந்து, அந்த சிலுவையை சுமைந்த போது மூன்று தடை அந்த மண்ணிலே கமழ்ந்து விழுந்தார். ஒரு கப்பு தண்ணி கூட கொடுக்கவில்லை. அப்போதும் அவர்கள் அடிக்கிறார்கள், உடைக்கிறார்கள். என்னுடைய கர்த்தரின் உடலெல்லாம் உழுது மறித்த வயல் மாதிரி ஆய் போனது. அவர் அந்த சிலுவையை சுமைந்து கொண்டு வந்து நூற்றி ஐம்பது தடை அவர் ஒரு சொட்டு தண்ணி கிடைக்குமா என்று ஆசைப்பட்டார். கொடுக்கவே இல்லை. ஆனால் என்னுடைய கர்த்தர் கேட்கவில்லை. எனக்கு தண்ணியை தாருங்கள் என்று கேட்கவில்லை. எதற்காக என்று தெரியுமா? இங்கே வந்திருக்கும் என்னுடைய பிள்ளைகள் பாபத்தை சுமக்க கூடாது, என்னுடைய பிள்ளைகளின் கண்ணுகள் நிறையக்கூடாது, அவர் கஷ்டப்படக்கூடாது. அதற்காக அவர் சிலுவையிலே ஏற்றப்பட்டார். அவர் சோரை, அவர் இரத்தம் உடல் முழுவதும் அப்படியே வடிந்துட்டே இருந்தது. அந்த முள்கிரீடத்திலிருந்து சோரை சொட்டு சொட்டு சொட்டா விழுந்துட்டே இருந்தது. இரண்டு வசங்களிலே நிற்பவர்கள் என்னுடைய கர்த்தரை பார்த்து அழுதார்கள். ஐயா, ஐயா, உங்களுக்கு இவ்வளவு கடினமா? ஐயா, உங்களுக்கு இவ்வளவு பாடா? என்னுடைய கர்த்தரின் தாய் மரியம் அவர் ஒருவர் ஒரு சைடிலே நின்றார். பார்த்தார், என்னுடைய மகன் அவனுடைய முகத்தை திரித்தறிய முடியதில்லை, உடலை அறிய முடியதில்லை. ஏன்? இரத்தத்தால் வடிகிறது. அந்த அம்மா அழுதார், மகனே, என்னுடைய மகனே என்று அழுதார். என்னுடைய கர்த்தர் சொன்னார், எருசலேம் மக்களே, நீங்கள் என்ன சொல்லி அழ வேண்டாம், எனக்கு உங்களை தெரியாது, நீங்கள் யார்? இதன் பிதாவின் சித்தம். நீங்கள் அழ வேண்டியது உங்களின் பிள்ளைகளை பார்த்தழுங்கள், உங்களை சொல்லி அழுங்கள். எதற்காக கர்த்தர் அப்படி சொன்னார்? நம்ம பிள்ளைகள் நம்ம சொல்லுவது கேட்பதில்லை. அதனால தான் கர்த்தர் அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடங்களுக்கு முன்னாடி சொன்னார், உங்கள் பிள்ளைகளை பார்த்து நீங்கள் அழுங்கள், ஆலயத்துக்குள் வந்து அழுங்கள், ஆலயத்துக்குள் வந்து முழங்காலில் நில்லுங்கள், போதகரிடம் சொல்லி ஜெபம் செய்யுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபம் செய்யுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்காக வாழுங்கள் என்று என்னுடைய கர்த்தர் சொன்னார். தாய்மார்களை பார்த்து சொன்னார், உங்களை எனக்கு தெரியாது, நீங்க யாரு? நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பற்றி உங்களை பற்றி அழுங்கள். உங்களில் அநேகமான பாபங்கள் உங்கள் பக்கத்திலே இருக்கிறது, உங்கள் இதயத்திலே இருக்கிறது, உங்கள் கைகளிலே இருக்கிறது. நீங்கள் இந்த பாபத்தை சுமந்து செல்கிறீர்கள். அந்த பாபத்தை இப்போது நான் சுமக்கிறேன், உங்களுக்காக நான் சுமக்கிறேன். நீங்கள் உங்களை பத்தி அழுங்கள், உங்கள் பாபத்தை விட்டு விடுங்கள், உங்கள் பாபத்தை நீக்கிவிடுங்கள், உங்கள் பாபத்தை மாற்றி வையுங்கள். சுயமாக அழுங்கள், ஆலயத்துக்குள் வந்து அழுங்கள், போதகரிடம் அழுங்கள், ஜெபியுங்கள். உண்மையாக என்னுடைய கர்த்தர் இந்த இடத்திலே வந்திருக்கிறார். நம்புகிறீர்களா? கர்த்தர் வந்திருக்கிறார், என்னுடைய இயேசுநாதர் வந்திருக்கிறார். உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் நடக்கும்போது, நீங்கள் இருக்கும்போது, நீங்கள் நிற்கும் போது என்னுடைய கர்த்தர் உங்க கூடயே வந்துட்டு இருக்கிறார். கர்த்தர் கூட வரணும் என்று எத்தனை பேர் ஆசைப்படுகிறீர்கள்? கரங்களை உயர்த்துங்கள், சொல்லுங்கள், கர்த்தரே என்னோடு வாரும், எனக்கு கூட வாரும். நானூற்றி முப்பது வருடம் மிஸ்ரையும் தேசத்திலே அடிமைகளாய் வசித்தவர்களே என்னுடைய கர்த்தர் மோசிப்பிச்சு கனான் தேசத்திற்கு கொண்டு போக திட்டம் போட்டார். மோசையிடம் சொன்னார், மோசே, இந்த ஜனங்களை நீ வழிநடத்த வேண்டும் கனான் தேசத்திற்கு. அந்த ஜனங்களை பற்றி மோசைக்கு நன்றாகவே தெரியும். மோசே சொன்னார், ஆண்டவரே, இந்த ஜனங்களை உமக்கு தெரியும் இல்லவா? நான் இங்கோட்டு வர சொன்னால் அங்கோட்டு போவாங்க, இருக்க சொன்னால் நிற்பாங்க, நிக்க சொன்னால் இருப்பாங்க, இவங்களை நான் எப்படி வழி நடத்துவேன் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, எனக்கு அதுக்கு தகுதி இல்லை, ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா என்று மோசே என்னுடைய பிதாவினிடம் கேட்டார். பிதாவு கேட்டார், என்ன மோசே உனக்கு சொல்ல இருக்கிறது, நீ சொல்லு, நான் கேட்கட்டும் என்று சொன்னார். மோசே சொன்னார், கடவுளே, கர்த்தரே, என்னோடு என்னோட கூட என்னுடைய கூட நீர் வருவீரா?
ஆனா நான் போறேன். என்னுடைய கூட பிதாவே நீர் வருமென்றால் நானும் வரேன். என்னுடைய கூட பிதாவே கடவுளே கர்த்தரே என்னோடொப்பம் கூட சந்தரி சஞ்சரிச்சு வந்தால் நானும் வருகிறேன், அல்லாமல் நான் போகவே மாட்டேன். கர்த்தர் சொன்னார், கண்டிப்பாக வாரேன், நான் உன்னோடே வாரேன், வருகிறேன் என்று கட்டளை போட்டதுக்கு பிறகுதான் மோசே இந்த ஜனங்களையும் கொண்டு ஊர்வலமா போகத் தொடங்கினார். அல்லாம போகவில்லை. பகல் அந்த மேகஸ்தம்பம், இருளில் பிரகாசமான அக்னி ஸ்தம்பம். பகலில் மேகஸ்தம்பமும் இருளில் அக்னி ஸ்தம்பமும் கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தின கர்த்தராகிய பிதாவாகிய கர்த்தர் இன்று உங்களையும் வழி நடத்துகிறார், நடத்துவார். பகல் மேகஸ்தம்பத்தினாலேயும் உங்களை வழி நடத்தப் போகிறார். எப்படி வழி நடத்துவார்? கர்த்தரின் கட்டளையே, கர்த்தரின் வார்த்தைகளை அனுசரித்து ஜீவிக்கிறவர்களுக்கு மட்டுமே வழி நடத்துவார். அல்லாதவர்க்கு கடவுள் கர்த்தர் ஒரிக்கலும் உங்களை வழி நடத்த வரவே மாட்டார். ஆனால் நான் உங்களிடம் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களின் நடப்புகளை, உங்களின் பாதைகளை நிரப்பாக்குங்கள். நாளைக்கு நான் என்ன சாப்பிடுவேன், நாளைக்கு நான் என்ன குடிப்பேன் என்றுள்ள கவலையே உங்களுக்கு வேண்டாம். நீங்க எல்லாமே கர்த்தராகிய இயேசு அப்பாவிடம் ஒப்படையுங்கள். கண்டிப்பாக கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். அந்த வழி நடத்தணுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை நான் சொல்லிவிட்டேன். ஒருத்தருக்கொருத்தர் அன்பு கூறுங்கள், ஒருத்தருக்கொருத்தர் பகுமானம் கொடுங்கள், ஒருத்தருக்கொருத்தர் சிநேகியுங்கள். உங்களால ஏதாவது முடிஞ்சது, உங்களால கழிவுள்ளது ஜனங்களுக்கு செய்யுங்கள், ஆலயத்திற்கு செய்யுங்கள். போதகரே கடவுளின் மகனாக காணுங்கள், கடவுளின் மகனாக அவருக்கு கீழ்ப்படியுங்கள். அப்போதான் உங்களை என்னுடைய கர்த்தர் கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு அப்பா ஸ்நானமேற்றதற்கு பிறகு நாற்பது நாள் உபவாசம் இருந்தார். எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். அப்போது நாற்பதாவது நாள் அவருக்கு மிகவும் பசி வந்தது. அந்த டைமிலே பிசாசு வந்தது. கர்த்தரிடம் சொன்னது, என்ன பசிக்குது இல்லையா? இந்த கல்லை அப்பமாகி புசிக்க வேண்டியதேனே. கர்த்தர் சொன்னார், அப்பம் முக்கியமல்ல, என்னுடைய பிதாவின் வார்த்தைகள் தான் முக்கியம். என்னுடைய பிதாவின் வார்த்தைகள் தான் முக்கியம். நீ ஒரு விஷயம் செய், இந்த உலகத்திலே காணுவதெல்லாம் என்னுடைய கையிலே இருக்கிறது. கார் என்னுடைய கையில் இருக்கிறது, இந்த பங்களாக்கள் எல்லாம் என்னுடைய கையில இருக்கிறது, இந்த எல்லாமே இன்னைக்கும் அப்படிதான். இன்னைக்கும் பிசாசின் கையில தான் இதெல்லாம் இருக்கிறது. அந்த இச்சை, அந்த ஆசை, ஜடத்தின் ஆசை, பணத்தின் ஆசை, தனத்தின் ஆசை, காரின் ஆசை, பங்களாவின் ஆசை, மக்களின் உயர்ச்சியின் ஆசை, சொத்தின் ஆசை, எல்லாம் இந்த ஆசை இருக்கிறது. எங்கே இருக்கிறது? பிசாசின் கையில். அவன் சொல்கிறான், ஏசையா இங்க பாரும், இந்த உலகமெல்லாம் எனக்கு கையில இருக்கிறது, நீ ஒரு விஷயம் மட்டும் செய், என்ன ஒன்னு கும்பிட்டு வணங்கு. கர்த்தர் சொன்னார், அப்பா சாத்தானே என்னை விட்டு நீ ஓடிப்போ. சொல்லுங்கள், சாத்தானே என்னை விட்டு ஓடிப்போ. இது சொல்லணும், நீங்க நாவை துறந்து சொல்ல வேண்டும். சாத்தானே என்னை விட்டு ஓடிப்போ, என் பக்கத்தில் வராத, நீ தார பணம் எனக்கு வேண்டாம், நான் உழைக்கும் பணம் மட்டும் எனக்கு போதும், நீ தார பொருள்கள் எனக்கு வேண்டாம். காரணம் என்னவென்று தெரியுமா? அவன் தாரதெல்லாமே தற்சமயத்துக்கு மட்டும். ஆனா என்னுடைய கர்த்தர் ஆண்டவர் உங்களுக்கு தருகிறது நித்திய சமாதானம், நித்திய சந்தோஷம், நித்திய சம்பத்து, நித்தியமான ஐஸ்வர்யங்கள், நித்தியமான ஆசீர்வாதங்கள். அது அழிவதில்லை. நம்ம எல்லாருமே இறந்து போகுவார்கள், நம்ம எல்லாம் செத்து போகும். ஆனால் மரணத்தை ஜெயித்தவர் ஒருவரே, கர்த்தராகிய இயேசு மட்டுமே. கர்த்தராகிய இயேசு மட்டுமே மரணத்தை ஜெயித்தவர். அவரின் பாதத்திலே வசிப்பவர்களுக்கு மரணமில்லை, நித்திய ஜீவன் தான்.